ஜெர்மனியில் ஃபிரெட்ரிக் மெர்ஸ் தலைமையிலான புதிய அரசாங்கம் நாட்டின் நலன்புரி அமைப்பில் பெரிய மாற்றங்களை திட்டமிட்டு வருகிறது. இந்த மாற்றங்கள் முக்கியமாக குடிமக்களின் வருமானம் மற்றும் ஓய்வூதியங்களில் மேற்கொள்ளப்படும். ஆனால் புதிய தலைவர்கள் அதிகாரப்பூர்வமாக பதவியேற்கும் முன்பே இந்த திட்டங்கள் கடும் விமர்சனங்களை சந்தித்து வருகின்றன. இந்த மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அல்ல எனவும், மாறாக அவை ஏழை மக்களின் நிலைமையை இன்னும் மோசமாக்குகின்றன எனவும் அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். குழுவின்படி புதிய விதிகள் நீண்டகாலமாக வேலையில்லாமல் இருப்பவர்களை பாதிக்கும். அவர்கள் சில விதிகளை பின்பற்றவில்லை என்றால் அவர்களின் பலன்கள் குறைக்கப்படலாம். மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இது நியாயமற்றது என கூறுகின்றது. இதனால் உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதற்கு பதிலாக விதிகள் அவர்களை வறுமையில் தள்ளக்கூடும். ஜெர்மனியில் ஏற்கனவே பலர் வாழ்வதற்கு போராடி வருகின்றனர். குறிப்பாக ஒற்றை தாய்மார்கள் மற்றும் வயதான பெண்கள் கடுமையாக பாதிக்கப்படுவர். அவர்கள் பெறும் பணம் கண்ணியமான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ போதுமானதாக இல்லை. ஒரு ஆய்வின்படி குடும்பங்களுக்கு வழங்கப்படும் குடிமகன் வருமானம் ஆரோக்கியமான உணவுக்கு கூட போதுமானதாக இல்லை என கூறப்படுகிறது. இதனால் குழந்தைகளுக்கு போதுமான ஊட்டச்சத்து இல்லாமல் அவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இது அரசாங்கம் சரி செய்ய வேண்டிய ஒரு தீவிரமான பிரச்சினை என்று கூறுகிறது. ஜெர்மன் அரசாங்கத்தின் புதிய மாற்றங்கள் நூறாயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை இன்னும் கடினமாக்கும் என்று மனித உரிமைகள் குழு எச்சரித்துள்ளது.